வசித்தர். அவருக்கு ராமா என்று பெயர் சூட்டி. ராமா என்ற சொல்லுக்கு அநேக அர்த்தங்கள் உண்டு. ராம சப்தத்துக்கு அர்த்தம் சொல்ல ரமானா லட்சுமி. ராம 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 அந்த மகாமந்திரத்தை யார் உள்ளம் உருகி சொல்வார்களோ அவர்கள் லட்சுமி கடாட்சம். அவரும் சேஃபா வரும் தம்பி மணியார். அந்த நாமத்தை ராத்திரியில சொல்லித்தான் சுதந்திரம் வாங்கினார் காந்தியடி. நான் உண்ணாமல் இருப்பேன், ராமனை எண்ணாமல் இருக்க மாட்டேன். இன்னும் ரம்யன்னா சந்தோஷம். ஆன்மாக்களுக்கெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கின்ற தெய்வம் ராமன். இன்னொரு பொருள் ரா என்ற எழுத்து எப்படி பிறக்குது தமிழிலே? அன்ன நுனினா வருட ரளவருன்னு நன்னூல் சூத்திரம். இந்த நுனி நாக்கு மேலகிற அன்னத்துல வச்சு இப்படி வருடுகிறது. ரா தனியா உட்கார்ந்து சொல்லுங்க ரா. அப்ப மனத்தாலே வாக்காலே காயத்தாலே செய்த பாவத்தை ரா என்ற எழுத்து போக்கடிக்கின்றது. போன பாவம் திரும்பி வராத வரைக்கும் நீ கீழ் இதவிர பம்ம பிறக்கும். ப மா என்ற ரெண்டு எழுத்து அந்த ரெண்டு உதடுகளும் ஒன்னா சேர்ந்தார்கள். ரா என்ற எழுத்து பாவத்தை விளக்குகிறது. மா என்ற எழுத்து அந்த பாவத்தை ஒரு உள்ள நுழைய விடாதபடிக்கு தடுக்கிறது. ஆகவே ராம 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 ராமன்னு சொல்றவங்களுக்கு வினைகள் வென்று சாம்பலாக்கும். மூணு. இன்னொரு tamil இலக்கணப்படி ராம்னு வராது, ஈனா வரும். இராமன். அதுக்கு என்ன அர்த்தம்? மண்ணுன்னா தலைவன், இரான்னா இரவு. பகலுக்கு மண் சூரியன், இரவுக்கு மண் சந்திரன். இவர் சூரிய குலத்துல பிறந்தாலும் சந்திரனை போல குளிர்ச்சியாய் இருப்பாராம். அதான் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன் யாருக்கு தெரியாது? தாய்மார்களுக்கெல்லாம் ராமச்சந்திரன் தான். அதே அப்பா நான் சொல்லல, ரொம்ப மயக்கம். ராம சூரியன் இல்ல, ராமச்சந்திரன். மண்ணுன்னா ராஜா, இரானா ராத்திரி, இராமன் சந்திரனை போல குளிர்ச்சியார். நாலு. இன்னொரு அர்த்தம், மண்ணுன்னா தலைவன், இரானா இல்லை. இது போன்ற ராஜா இதுவரைக்கும் இல்லை. இச்சுவாரி இருந்தான், சகரன் இருந்தான், ககு இருந்தான், ரகு இருந்தான். அவங்கெல்லாம் வலிமையிலே பெரியவர்கள். இவர் கருணையில பெரியவர். அணிலுக்கு அனுகிரகம் பண்ணவர். குரங்குகள் மலையை நோக்க வாரியில் குடித்து தோடி தரங்கநீர் அடைக்கலுற்ற தளவிலா அணிலும் போரேன் என்பார் அழுதார்.
பெரிய பெரிய மலையை தூக்கினால்தான் ஆஞ்சநேயர் முதலான வானர வீரர்கள் இந்த அணில் தண்ணீரை குதிச்சுட்டு வந்து அந்த மணல்ல புரண்டு 4 மணல் 5 மணலை அந்த அணையை உடித்த உடனே பகவானுக்கு அனுமான் மேல தெரியவில்லையா, அந்த அணில்களை கூப்பிட்டு தடவி கொடுத்தாங்க. என்ன கருத்து! இதுபோல ராஜா இதுவரைக்கும் ராமச்சந்திரமூர்த்தி இளமையிலே வளர்கின்றார். வீதியில போய் விளையாடுவார். அந்த இளமை பருவத்திலே உள்ளத்திலே கள்ளம் கிடையாது. எல்லாம் வயசு முதிர்ந்தாதான் ஒண்ணு ஒண்ணா வரும். சின்ன குழந்தைகளுக்கு சூதுவாதி தெரியாது. அந்த ஏழை மகன் அவன் பேர் சீனிவாசன், அதே சீனுன்னு கூப்பிடுவார், அவன் அதே ராமான்னு கூப்பிடுவான். குழந்தை பருவத்துல எல்லாம் அப்படி. பகவான் வளர்ந்து பகவான் வசிஷ்டத்துல வேதங்கள் எல்லாம் படிச்சு சீதா பிராட்டியார கல்யாணம் பண்ணிக்கணும் கானகம் போயிட்டார். இவன் எங்கேயோ பிச்சை எடுக்கணும். அயோத்திக்கு வந்தா எங்க நம்ம நண்பன் ராமனை காணல, காட்டுக்கு கூடாங்க. அவன் வானம் இடிந்து தலையில விழுந்தார்கள். ஐயோ என் நண்பன் ராமன் காட்டுக்கு விட்டானா, அவனுக்கு மரமேறவே தெரியாது, என்ன சிரமப்படுறான். ராம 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 இடையராது நாத்தழுந்தேற கானகமெல்லாம் அலையறான். ராமா ராமா ராமா, நீ எங்க போச்சியோ அப்பா, உன்னை யாரப்பா துணை. கண்ணப்ப நாயனார் சிவபெருமான கண்டாராம் காலத்திலே லிங்கம் ஆர் துணையாக நீர் இருக்கின்றீர். அப்பா நீ ஒத்தியில் இருக்கிறியோ, யாரப்பா உனக்கு துணைன்னு கேட்டாராம் கண்ணப்ப நாயனார். சாமிக்கு துணை வேணுமா? அவன் தானே உலகத்துக்கெல்லாம் துணை. அந்த அன்பு அதிகமானா அப்படி தோணும். தாய்க்கு தெரியும், பையன் அமெரிக்காவில படிப்பான், இந்த அம்மா சாப்பாட்டுல உட்கார்ந்து என் பையன் சாப்பிட்டானு அவன் வேட்டை அடிக்கிறாங்க. அவன் தண்ணியா குடிப்பான், இல்ல பச்சை தண்ணியா குடிச்சுன்னு இருப்பான். அவன் சும்மா 100 ரூபாய் நோட்டு அப்படி நீட்டுறான். இந்த அம்மா என் பையன் சாப்பிட்டானு, அவன் ஒரு முறை சாப்பிட்டான்னா 150 ரூபாய் பில்லு. இந்த தாய் உள்ள அது போல ராமா நீ என்னானாயோ காடெல்லாம் அலைஞ்சி திரிஞ்சி பைத்தியம் தலையெல்லாம் தீர்ந்து 14 ஆண்டுகள் பொறுத்து ஒருவேளை ராமன் அயோத்திக்கு போயிருக்கலாமோன்னு அப்பதான் மகுடாபிஷேகம் ஆயிடுச்சு. அப்படி அந்த பட்டாபிஷேக விழா நடந்தது. 1000 வேத வித்துக்கள் வேத மந்திரம் சொல்லி வாழ்த்துகிறார்கள். ஒரு 1000 tamil புலவர்கள் tamil இசை பாடுகிறார்கள், அரம்பையர்கள் ஆடுகிறார்கள். பெரிய கூட்டம், ராஜராஜா கூட்டம். அப்பதான் இவன் வந்தான். யாரு? அந்த ஏழை சீமன். ஏ ராமன் எங்க பட்டாபிஷேகம்? இந்த வாட்சிமேன புடிச்சு எழுதான். இவனுக்கே பட்டாபிஷேகம் ஆனார். தலை ஒரு வேஷம் தான் ஒரு வேஷமா அழுக்கு பிடித்த உடம்போடு எம்பெருமானுடைய திவ்ய மங்கள வடிவத்தை கண்டான். ஆனந்தம் பொங்கி வந்து, காட்டி போயிடாங்களா எப்படா இருந்த இந்த பழைய பழைய இப்ப ராமனுடைய அந்தஸ்து என்னன்னு அவன் எண்ணிப்பார். கூடுவாதில்லாத சபையே அழிச்சு எவன் தான் காட்டு மிராண்டி வந்து எம்பெருமானை போய் அதே ராமா காட்டு வசிட்ட டப்ப கட்டு தூக்கினார். நானே ராமான்னு கூப்பிடுறதில்லை, ரகுநாயகான்னு அழைக்கிறேன். ஆஞ்சநேயர் வாழ தூக்கினார். இவன் 7 கடலுக்கு அப்பால் அனுப்புறேன். இளைய பெருமாள் வடிவாளை எடுத்தால் சட்னியாக்கி ஜப்பானுக்கு அனுப்புறேன். ஆறு ஜனங்கள் கொதிச்சு போச்சு. ராமனை பழிச்சு எழுந்தால் ஜனங்க நினைச்சாங்க, இவரே போய் முதல்ல ஒரு அடி அடிப்பார் போலது, அப்புறம் நாங்கெல்லாம் திரும்ப அடிக்கிறோம். ராமர் போய் அந்த அழுக்கு படிந்த மேனியை கட்டி தழுவி கொண்டார். இருக அப்பா, நேத்தான் இன்னைக்குதான் முடிச்சுட்டு விழா, நீ இல்லையோன்னு கவலைப்பட்டேன், நான் சத்தியமா உன்னை நினைச்சேன், என்னையே என்னையாங்க இதுவரை என்னையே தின்னேறாளே, வருக வருக. ஜானகி கொஞ்சம் தள்ளிக்கம்மா. சீதா பிராட்டியை தள்ளிக்க சொல்லி தானும் கொஞ்சம் ஒதுங்கின்னு அந்த சமஸ்தானம் அவங்க சமஸ்தானம் கொடுத்தார். பட்டாபிஷேகம். ஆஞ்சநேயர் பார்த்த இவன் அடிச்சு தூக்கி இவனை தூக்கி ஒருத்தருக்கு ஒண்ணும் முடியும். பகவான் சொன்னார், மகாஜனங்களே, அரசமாதேவிகளே, முன்னே உட்கார்ந்துங்க அமைச்சர்களே, 16 ஆண்டுகளாக என் மனதில கவலை குடிகொண்டிருந்தது. என்ன கவலை? எனக்கு முடிசூட்டி அழகு பார்க்க எங்க அப்பா திட்டம் போட்டார். அந்த திட்டம் நிறைவேறவில்லை. அப்பா இல்லாமலே பட்டாபிஷேகம் நடக்கிறது. எனக்கு தந்தையார் ஞாபகம் வந்தது. அப்பா ஒருத்தர்தான் என்னை அடாராமா அடாராமா என்று வாத்சல்யத்தோடு அழைத்தார். எல்லாரும் ரகுநாயகா ரகுநாதா என்று அழைக்கிறாங்க. அப்பா இருந்தா அடாராமான்னு அழைப்பார்கள் கவலைப்பட்டேன். எங்க அப்பா இந்த வடிவத்துல வந்து என்னை அடாராமான்னு அழைச்சார். இவன் தான் எங்க அப்பா. எனக்கெல்லாம் கண்ணீர் வடிச்சான். இப்படி கருணை. எவனும் பதவி வந்தா தனக்கு ஓட்டு போட்டவனை என்ன வேணும், அவன் உள்ள நுழைய விடுவானு? பட்டாபி ராமன் அந்த பரம ஏழையை கண்டு அப்பான்னு சொன்னாராம். இரா மண் இரானா இல்லை, இது போல ராஜா இதுவரைக்கும் இல்லை.